ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி. அந்த காட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஆறு ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. ராத்திரி நேரம் கொட்டுற மழையில ஒரு 100 பேர் கொண்ட ஒரு மக்கள் கூட்டம் அந்த இருட்டுக்குள்ள வேகமா ஓடிட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்துக்கெல்லாம் முன்னாடி ஒரு வயசான கிழவி ஒருத்தி ஓடுறா. அவ பேர் வந்து கூழானி. இந்த கூட்டத்தை எல்லாம் முன்னாடி அவ தான் போயிட்டு இருக்கா. என்னதான் அவ முன்னாடி போயிட்டு இருந்தாலும் தன் மகன் பின்னாடி வரானே அப்படின்னு சொல்லி அவனை திரும்பி பார்த்துக்கிட்டே ஓடுறா. ஏ வேலு ஓடுறா அப்படின்னு சொல்லி அவ கத்திக்கிட்டே அந்த கூட்டத்தை வந்து முன்னாடி கூட்டிக்கிட்டு ஓடுறா. டேய் கருப்பா, அந்த மரத்து மேல ஏறி யாராவது வராங்களா பாரு, யாராவது வந்தா அந்த கொம்பெடுத்து ஊதுறா அப்படின்னு சொல்லிட்டு வேயனாவும் ஓடுறாரு. கூடவே அவரோட மனைவி, அவங்க இடுப்புல ஒரு குழந்தை, ஒரு கையில வந்து ஆடு மாடு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வேகமா ஓடிட்டு இருக்காங்க. அவங்கள ஆடு மாடு எல்லாம் புடிச்சுக்கிட்டு எல்லாருமே வேகமா ஓடிட்டு இருக்காங்க. இந்த கருப்பை வந்து மரத்து மேல ஏறி பாக்குறான். அந்த இருட்டுக்குள்ள வந்து ஒண்ணுமே தெரியல. கொஞ்சம் நல்லா உத்து பாக்குறான். தூரத்துல ஒரு 30 வெள்ளைக்கார தலைகள் கொண்ட குதிரைகள் வந்து வந்துட்டு இருக்கு. வெள்ளைக்காரங்க வந்து ஒரு 30 குதிரையில வந்து வந்துட்டு இருக்காங்க. இவன் வந்து கொம்பு எடுத்து ஊதுறான். எல்லாரும் இன்னும் அவரோட வேகத்தை வந்து கூட்டுறாங்க. குதிரைகள் பக்கத்துல வர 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 எல்லாரோட காலும் வந்து மின்னல் வேகத்துல செயல்பட்டு வேகமா ஓடிட்டு இருக்கு. எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வேகமா ஓடுறாங்க. இப்ப வந்து ஆடு மாடலை பத்தியா யாருக்கும் கவலைப்பட முடியல. எல்லாத்தையும் விட்டுட்டு வேகமா ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓடிட்டே இருக்கும்போது பின்னாடி கடைசியா ஓடி வந்த ஒருத்தரோட தலையில எங்கிருந்து வேகமா வந்து ஒரு அடி வந்து விழுந்தது. அவன் அப்படியே சுருண்டு விழுந்துட்டான். அவன் விழுந்ததை பார்த்ததும் எல்லாரும் இன்னும் அலறி அடிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. இந்த வெள்ளைக்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, துப்பாக்கியை எடுத்து எல்லாரையுமே வந்து கண்ணு மண்ணு தெரியாம சுட ஆரம்பிச்சாங்க. இவங்க வந்து வேட்டை நாயெல்லாம் வளர்த்துட்டு இருக்காங்க. அந்த வேட்டை நாய்கள் வந்து பாஞ்ச இவனை வந்து கடிக்க வருது, இந்த வெள்ளைக்காரனை வந்து கடிக்க வருது. அதையுமே குறி பார்த்து சுட்டுட்டாங்க. எல்லாரையும் சுட்டு முடிச்சு அந்த குண்டே தீந்து போச்சு அப்படிங்கிறப்போ அதோட அவங்க விட்டுட்டு போல. அவங்க கையில வச்சிருக்க வந்து வாள், அதாவது அந்த கத்தியை எடுத்து எல்லார் மேலேயும் குத்தி குத்தி உயிர் போயிடுச்சு அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்றதுக்காக வந்து குத்துறாங்க. குத்திட்டு எல்லாம் முடிஞ்சுட்டு அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. எல்லாருமே வந்து ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு அந்த ஆத்து பக்கத்துல இருக்கிறாங்க. மழை ஒரு பக்கம் ஊத்துது. இந்த மழை தண்ணி அந்த ரத்தத்தோட கலந்து அந்த ஆத்துக்குள்ள போய் அந்த ரத்தம் வந்து இறங்குது. ராத்திரி ஃபுல்லா நல்ல மழை, இடி, காத்து அப்படின்னு காடே வந்து அந்த காட்டுல இருக்கிற மரம் எல்லாம் பிச்சுட்டு போற அளவுக்கு அப்படி ஒரு மழை அடி அடி அடின்னு அடிக்குது. முடிஞ்சிருது. காடே ரொம்ப நிசப்தமா இருக்கு. தூரத்துல ஒரு குயில் கூவுற சத்தம் மட்டும் கேக்குது. அந்த ஊருக்கு, அந்த காட்டுக்கு பக்கத்துல வந்து ஒரு பெரும்பச்சேரி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருந்து சின்ன பையன் ஒருத்தன், அவன் பேர் வந்து வையத்துரை. அந்த காட்டுக்குள்ள எப்பவுமே காலையில அவனுக்கு வந்து நம்ம எல்லாம் வாக்கிங் போகலாம், அந்த மாதிரி இந்த காட்டுக்குள்ள போய் காலையில சுத்துறது வந்து அவனுக்கு வழக்கம். அவன் வந்து எப்பவும் போல அந்த காட்டுக்கு வந்து வரான். காட்டுக்கு வந்ததும் அங்கங்க பிணங்களா கிடக்குது. அதை பார்த்ததும் அவனுக்கு ரொம்ப அப்படியே நெஞ்சு படபடன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சின்ன பையன் இல்லையா, பயம், என்ன பண்றதுன்னு தெரியல. கை கால்லாம் உதறுது. அந்த நடுக்கத்தோடயே அந்த பிணங்களுக்கு நடுவுல காலை வச்சு வச்சு அவன் பொறுமையா நடந்து உள்ள போறான். பொறுமையா பாத்துக்கிட்டே போறான். உடம்பெல்லாம் நடுக்கம் எடுக்குது. என்ன பண்றதுன்னு தெரியல. உதவிக்கு கூப்பிடாங்க, யாரும் கிடையாது. காடே வந்து ரொம்ப நிசப்தமா இருக்கு இல்லையா. அவன் வந்து அந்த பயத்தோடயே நடுங்கிக்கிட்டே ஒரு ஒரு பிணங்களை தாண்டி தாண்டி உள்ள போறான் போறான் போறான். போயிட்டே இருக்கும்போது கீழே கிடக்கிற ஒரு பிணத்துல இருந்து ஒரு கை வந்து அவன் காலை இப்படி வேகமா பிடிச்சிருது. அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு நிமிஷம் உயிரே அவனுக்கு நின்று போன மாதிரி ஆயிடுது. வணக்கம், இது COLOURS OF GARDEN ROSE. நான் நவீன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் எழுத்தாளர் velaramamoorthy அவர்களது குற்றப் 1923 வாக்குல நடந்த ஒரு கதையை மையமா கொண்டு இந்த புத்தகத்தை உருவாக்கியிருக்கிறாரு. குற்றப்பரம்பரை அப்படின்னா என்னன்றது ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். இந்த காலகட்டத்துல ரொம்ப இந்தியால ரொம்ப பரவலா நடந்துட்டு இருந்த ஒரு கொள்ளையர்களை, ஒரு கொள்ளை கூட்டத்தை அடக்கிறதுக்காக ஆங்கிலேயர்களால் கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் குற்றப்பரம்பரை சட்டம். அதாவது கிரிமினல் ட்ரைபல் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சட்டம் வந்து 1871ல வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து வட மாநிலங்கள்ல ரொம்ப பிரபலமா இருந்த தக்கல் கொள்ளையர்களை பிடிக்கிறதுக்காக தான் முக்கியமா இந்த சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. 1891ல இந்த சட்டம் உருவாக்கப்பட்டாலும் சென்னை மாகாணத்துக்கு இந்த சட்டம் வரும்போது 1911ல தான் இந்த சட்டம் வந்து அமல்படுத்தப்படுது. இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட குலத்தில், அதாவது இந்த ஜாதியில பிறந்தாலே அவன் வந்து குற்றவாளி தான், அவனை வந்து அரெஸ்ட் பண்றதுக்கோ இல்ல அவனை விசாரணை நடத்துறதுக்கோ எந்த ஒரு வாரண்ட்டுமே தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஜாதியில பிறந்துட்டாலே அவன் குற்றவாளி தான். அவன் வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா தினமும் ஒரு முறை பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தன்னோட கைரேகையை வந்து அவன் பதிவு பண்ணிட்டு வரணும். ஒருவேளை இந்த ஊர்ல இருந்து அவன் வேற ஊருக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன சீட்டு ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த சீட்டு இல்லாம அவன் அந்த ஊரை விட்டு வேற எங்கேயும் போக கூடாது. இந்த வாங்கிட்டு போற சீட்டை அவன் போறான் இல்லையா, அந்த ஊர்ல இருக்க காவல் நிலையத்துல போய் அவன் வந்து காட்டணும். அதுவும் இல்லாம அந்த ஊர் தலைவர் கிட்ட வந்து அந்த சீட்டுல வந்து கையெழுத்து வாங்கணும். இந்த அளவுக்கு அவங்க மேல கடுமையான சட்டங்கள்லாம் வந்து கடுமையான சட்டங்கள், அந்த கடுமையான தண்டனைகளையுமே வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அவங்கள ரொம்ப ஒரு அடக்குமுறையில தான் வச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரியான விதிமுறைகள்லாம் இந்த சட்டத்தின் கீழே இருக்கு. தமிழ்நாட்டுல மறவர், கள்ளர், அப்புறம் குறவர் அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 127 சாதிகள் இந்த சட்டத்துக்கு கீழே, இந்த குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு கீழே வருது. இந்த சட்டத்தை எதிர்த்து முத்துராமலிங்க தேவர் அந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் வந்து இதுக்காக வந்து போராடி இருக்காங்க. அம்பேத்கர் வந்து இந்திய சட்ட வரலாறு எழுதும் போது இதை பத்தி நிறையவும் வந்து விவாதம் பண்ணியிருக்காரு. கடைசியா சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் இந்த சட்டம் வந்து தவறானது அப்படின்னு சொல்லி இதை வந்து தடை விதிச்சு இந்த சட்டத்துக்கு கீழே அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க இல்லையா, ஜெயில இருக்கிறாங்கல்ல அவங்க அந்த மாதிரி நிறைய பேர் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. அவங்க எல்லாரையுமே விடுதலை பண்றாங்க. இதுதான் குற்றப்பரம்பரை அப்படிங்கிற சட்டத்தோட வந்து வரலாறு. ராமமூர்த்தி அவர்கள் எதனால இந்த புத்தகத்தை வந்து எழுதினாரு அப்படின்னு ஒரு நேர்காணல்ல வந்து சொல்லியிருந்தாரு. அவரு ஆரம்பிக்கும் போதே பெரும் கோபமும் பேரன்பும் கொண்டவன் நான் அப்படின்னு சொல்லி அவரோட நிலைப்பாட்டை வந்து சொல்றாரு. இந்த பெரும் கோபம் இது வந்து யார் மேல அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாழ்த்தப்பட்ட மக்கள் மேல வந்து தன்னோட வன்முறைய அவிழ்த்து விட்டு அவங்கள ரொம்ப கொடுமைகள் படுத்தி அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை தேவையெல்லாம் கிடைக்க விடாம பண்ண மேல் சாதி மக்கள் மேல வந்து பெரும் கோபம் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த மேல் சாதிக்காரங்க இல்ல வந்து இந்த சாதி இதுவெல்லாம் வந்து சாதி பிரச்சனையெல்லாம் தூண்டி விட்டு அதனால யார் யாரெல்லாம் வந்து பயனடைறாங்க, என்னென்ன மாதிரி அந்த சாதியை வந்து தூண்டி விட்டு என்ன மாதிரியான அரசியல் ஆதாயங்கள்லாம் எடுத்துக்கிறாங்களோ அந்த மாதிரி ஆட்கள் மீது தனக்கு ஒரு பெரிய கோபம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த பேரன்பு யார் மேல அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனக்கு கீழே இருக்கிற தலித்தின மக்கள், தனக்கு கீழே இருக்கிற அந்த தலித்தின மக்கள், அவங்க அந்த மாதிரி இருக்கிற கீழே இருக்கிற மக்கள் மேல எல்லாம் அவருக்கு ரொம்ப அதிகமான அன்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இதுல பதிவு பண்றாரு. இந்த புத்தகம் மெயினா வந்து கள்ளர் இனத்துக்கும் தலித் இனத்துக்கும் இருக்கிற ஒரு நட்பு, அவங்களுக்குள்ள இருக்கிற இந்த பாண்டிங்கை பத்தி எழுதுனதுதான் இந்த கதை. இந்த கதையோட ஸ்டார்டிங்கை வந்து நான் அதுல சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து அந்த இங்க இருந்து அந்த பையனை வந்து பார்த்தாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அதுல எத்தனை பேர் உயிர் பழைச்சாங்க, அவங்க திருப்பி எந்த ஊர்ல போய் வாழ்ந்தாங்க, எந்த மாதிரியான கொடுமைகள்லாம் அவங்க அனுபவிச்சாங்க, காணாம போன அவங்க பையன் ஒருத்தன், இந்த இதுல தப்பிச்சு போன ஒரு பையன் ஒருத்தன், அவன் திரும்பி வந்தானா வரலையா, இந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் இந்த கதையில வந்து இருக்கும். இதை வச்சு கடைசியா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த கதை. இதுல ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்றேன். தாழ்த்தப்பட்ட மக்கள், அதாவது கீழ் ஜாதி மக்கள் வந்து பொது கிணறுல வந்து தண்ணி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மேல் ஜாதி மக்கள்லாம் வந்து ஒரு சட்டம் விதிச்சு வச்சிருந்தாங்க. அப்ப வந்து ஒரு கீழ் ஜாதியில இருக்கிற ஒரு பொண்ணு வந்து என்ன பண்ணிட்டான்னா, தன்னோட குழந்தைக்கு வந்து ரொம்ப பசி எடுக்குது, வீட்டுல சுத்தமா தண்ணி இல்ல, தண்ணி வேணும், அந்த நேரத்துல போய் கேட்க முடியல அப்படிங்கிறதுக்காக யாருக்கும் தெரியாம அந்த கிணத்துல போய் தண்ணி எடுத்துறான். அந்த தண்ணி எடுத்ததை வந்து மேல் ஜாதியில இருக்கிற ஒரு பொம்பளை வந்து பாத்துட்டா. பாத்துட்டு அதுக்கப்புறமா இவ அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டா. இவ இந்த மாதிரி பண்ணா அப்படிங்கிறதுக்காக இந்த பொண்ணோட வீட்டுக்காரர் அவங்க ஹஸ்பண்டை வந்து புடிச்சிட்டு போய் அவருக்கு ரொம்ப கொடுமையான தண்டனைகள்லாம் கொடுத்து அவர் வந்து கிட்டத்தட்ட இறந்தே போற ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. அந்த மாதிரி அவருக்கு கொடுமையான தண்டனைகள்லாம் கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் எதிர்த்து வேயண்ணா என்ன பண்றாருன்னா, ஊர் மக்களை கூட்டிட்டு போய் அவங்க கிட்ட சத்தம் போடுறாரு. இவங்களை பார்த்து அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கதான் செய்யுது, இருந்தாலும் அவங்க கீழ் மக்கள், அவங்களுக்கு வந்து எதுவுமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. எப்படி எங்களை கேட்காம அந்த கிணத்துல வந்து கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சண்டை போடுறாங்க. அப்ப வேயண்ணா என்ன பண்றாருன்னா ஆவேசப்பட்டு, இனிமே எங்க ஊர் மக்கள் அந்த கிணத்துல தண்ணி எடுப்பாங்க, நாளையில இருந்து என் மக்கள் நேராவே அந்த கிணத்துல போய் தண்ணி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சவால் விட்டுட்டு வந்துடுறாரு. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாருக்குமே ஒரு மாதிரி பதட்டம் இருந்தாலும் இதோட இதை விடக்கூடாது, இன்னும் விட்டோம்னா நம்மள இன்னும் மேறி மிதிச்சுட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி மறுநாள் காலையில தான் ஊர் மக்கள் எல்லாம் திரட்டிக்கிட்டு அவர் வந்து அந்த கிணத்துல தண்ணி எடுக்கிறதுக்காக போறாரு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா போறாங்க. பரவாயில்ல, நம்ம தலைவர் நமக்காக ஒரு தைரியமா ஒரு முயற்சி எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த கிணத்துல போய் தண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாளியை கொண்டு போய் உள்ள போட்டு எட்டி பாக்குறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. என்னன்னா, அந்த கிணத்துல குடி தண்ணிங்க அது, அதுல வந்து மனித மலம் வந்து மிதந்துட்டு இருக்கு. இவங்க வந்து தண்ணி எடுக்க வராங்கல்ல, அவங்க தண்ணி எடுத்துடக்கூடாது, அதுல அதை அவங்க யூஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்காக மனித மலத்தை வந்து இந்த குடிக்கிற தண்ணியில கலந்து வச்சிருக்காங்க. இதை படிக்கும் போதே எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மனுஷனை இந்த அளவுக்குலாம் கூட கொடுமைப்படுத்துவாங்க, சக மனுஷனை இன்னொரு மனுஷனை இவ்வளவுலாம் கொடுமைப்படுத்து. இந்த இன்சிடென்ட் வந்து velaramamoorthy வந்து ஒரு விஷயம் சொல்றாரு. மனுஷனுக்கு மனுஷன் என்னடா தீட்டு, உங்க புஞ்சைய அவன் மிதிக்கிறான், உங்க கலப்பைய பிடிச்சு அவன் உழுகுறான், அவன் காலால மிதிச்சு கசக்கிற கதிர்லதான் நீங்க வாயால திங்கிற நெல்லும் தவசமும் ஒட்டி இருக்கு, அதுல எல்லாம் தீட்டு இல்ல, தரையில ஊறுற தண்ணிக்கு மட்டும் எங்கிருந்துதான் வந்தது தீட்டு அப்படின்னு கேக்குறாரு. செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குங்க அந்த கேள்வி. ஆனா என்னதான் இந்த மாதிரி கேள்விகள் கேட்டாலும் இன்னமும் சாதி அடக்குமுறைகள்லாம் இருந்துட்டுதான் இருக்கு. இந்த புத்தகத்தை நான் படிச்சு மூடி வைக்கும் போது அழுதுட்டே தாங்க மூடி வச்சேன். எனக்கு வந்து மனசு அவ்வளோ ரொம்ப கனமாயிடுச்சு. என்னால வந்து இதுல நடந்த விஷயங்கள் எல்லாம் வந்து யோசிச்சு பார்க்கும்போதே எனக்கு உடம்பெல்லாம் நடுக்கம் வந்துடுச்சு. நான் கிட்டத்தட்ட அழுதுட்டேன், ரொம்ப அழுதுட்டேன். அன்னைக்கு ஃபுல்லா எனக்கு மனசே சரியில்லை. அந்த மாதிரி ரொம்ப ஒரு மனசே வந்து சஞ்சலப்பட்டு போற அளவுக்கு இந்த புக்ல வந்து ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு. சொல்லும் போது எனக்கு அழுக வருது. மீண்டும் அடுத்த புத்தகத்துடன் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.